அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த உண்டியல் பிரிக்கும் போது வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணுறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலையாக இருந்தோம்ல, அதனால் வந்துட்டு உண்டியலையும் பிரிக்கலை. பாப்பாவுக்கு வந்துட்டு பர்த்டே கேக் மட்டும் தான் கட் பண்ணிட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ ஓரளவுக்கு செட் ஆயிருச்சு நம்ம வீடு. இன்னும் கொஞ்சம் செட் பண்ணணும். இருந்தாலும் சரி பிரிச்சிருவோம், பாப்பாவுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்ல, அதுக்காக தான் பிரிச்சுட்டு இருந்தோம். எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இது வந்துட்டு நான் ஜனவரி மந்த்லேருந்து தான் சேர்த்து வச்சுருந்த காசு. அதுக்கு முன்னாடி சேர்த்து வச்சிருந்த டிசம்பரில் வந்துட்டு எனக்கு ஒரு செலவுக்காக நான் எடுத்துட்டேன். ஜனவரியிலேருந்து இப்போ மேவா மே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு four to five month four மந்த்ஸ்ன்னு வச்சுக்கிறலாம். ஏன்னா ஒரு ஃபைவ் டேஸ் காசு போட்டிருக்க மாட்டேன் எப்படியும். ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சிட்டு ஃபோர் மந்த்ஸ் காசு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த உண்டியல பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு பைசா போய் ஸ்டக் ஆயிரும். அதனால இந்த மாதிரி தான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு தான் எடுக்க முடியும். சில்லறை காசெல்லாம் கீழே வந்துட்டு ரூபா நோட்டு இருக்கும்ல, அது போய் நடுவில் மாட்டிக்கிறோம். அதனால தான் உண்டியலை பிரிச்சிடலாம். எப்பயுமே அப்படி நம்ம பர்த்டே அப்போ புது உண்டியல் வாங்கி வச்சிருவேன். இந்த டைம் ஆஃப்ரா குட்டிக்கும் சேர்த்து ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு உண்டியல் வாங்கி வச்சிடணும். நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஆஃப்ரா குட்டிக்கும் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்ல, அதனால தான். எவ்வளோ பெரிய துணியை விரிச்சு வச்சிருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ அமௌண்ட்லாம் இருக்காது, இருந்தாலும் எப்படி விரிச்சு வச்சுட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் தம்பியும் காலையிலே வந்திருந்தான். அவனை வச்சுட்டே பிரிச்சுட்டு இருந்தோம்.
ஆ அக்காக்கு அக்கா எங்க எழுப்பு, அக்கா எழுப்பிட்டு வா போ. அஃபீனை கூட்டிட்டு வா, உண்டியல் உடைக்கிறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வா. கூப்பிடு, அஃபீனே கூப்பிடு. ஆ வராளா? ம் எப்படி கூப்பிட்ட? அஃபீனை கூப்பிட்டு வா போதங்க. என்ன தங்கம் கையில அப்படியா கேசு? போய் பாரு, அக்கா கூட்டிட்டு வா.
ஓப்பன் பண்ணியாச்சு.
இங்க ஓப்பன் பண்ணியாச்சா? இரு இரு இரு, எவ்வளோ காசு?
தீந்துச்சு.
ஏ
அது காயின் எடுத்து விடுறா.
ஏ அப்பா குடிக்குது.
சில்லறை காசு பூரா பத்தாயிரம் கொடுத்தா காசு கொடுத்துருக்காரு. இது இங்க மாட்டிக்கிச்சு, இதுல மாட்டிக்கிச்சு. ஏய்
ஓகே,
ஏ அப்பா.
இல்லை, இதுக்குள்ள இதுல இருக்குடா, சிக்கிக்கிடுச்சுடா.
இல்லை காசுலாம் ரொம்ப மாறு.
அவங்க தான் காசா இங்கதான் போகணும்.
ஏய், நீ காசு ஏன்டா போட்டுட்டு போறேன்?
டேய் உட்காரா முட்டை.
ஆகி போச்சா?
மாட்டிக்கிட்டு மேல. அவ்வளோதான். என்ன ஐயோ,
அப்படியா? டேய் டேய் டேய், என்ன மாமா?
இங்க வேறு இங்க வேறு இங்க வேறு.
மாப்பிள, அது ஒரு பத்து பிரியாணி வாங்கிக்கிறேன்.
ஆ
ரம்யா ஏதோ திருடிட்டு வந்த மாதிரி
கோயில் உண்டியல்.
கோயில் உண்டியல் திருட்டு இருந்தியா? ரம்யா எம்ட்டு இருக்கு? எவ்வளோ இருக்கு?
எல்லாம்
எவ்வளோ இருக்கு? யார் காசு இது? அஃபீன் காசு. அஃபீன் கிஃப்ட் வாங்கணும்ல.
ரெண்டு.
மெராபர் அஃபீன்.
உடச்சிட்டாங்க, எழுப்புனா வரல. இவன் தான் உடைச்சான்.
நான் உடைக்கல, எங்க அப்பா தான் உடைச்சாரு.
ஆ உட்காரு உட்காரு.
ரெண்டு உண்டியில வாங்கு, ஆளுக்கு கொஞ்சம்.
ம்
என்ன வாங்க
என்னப்பா? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு,
அப்பப்போ வேற எடுத்து செலவு பண்ணியிருப்பேன் நான்.
பதினாறு, பதினேழு, பதினெட்டு,
ம்.
சில்லறதாம்மா அதிகமா இருக்கு.
இது ஏன்னா ஜனவரி மாசத்துலேருந்து சேர்த்து வச்சிருப்பேன்டா.
ஆஹா.
அம்மா இல்ல, சில்லறதாம்மா அதிகமா இருக்கு.
ம் ரெண்டாயிரம் ரூபாயாவது வருமா? இருக்கு நாலாயிரத்தி அறநூறுவாயா?
நாலாயிரத்தி அறநூறுவா. ஏதோ பொருள் வாங்கிருக்கு சாப்பாடு.
அதான் ஏதாவது வாங்க, ஒரு ரிங்கு வாங்கிடுவோம்.
இதுக்கு என்ன தங்கச்சி வாங்கிருக்கோம்.
ஆ
அம்மா அம்மா
போயிடுவோம். இப்போ கிளம்புமா? ஆஃப் பண்ணிட்டு வந்துருமா?
பிரேஸ்லெட் அம்மா இன்னும் காசு சேர்த்து வச்சு வாங்கி தரேன். இதில் வாங்க முடியாது.
ஆஃப் பண்ணிட்டு வந்துருவா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரம் ரூபா இருக்காடா?
டேய்,
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கம்மி.
ஐம்பது ரூபா கம்மியா? இதில் எவ்வளோ இருக்குது?
ஆயிரம் ரூபாய்க்கு ஐம்பது ரூபா கம்மி.
நாலாயிரத்தி அறநூறு.
நாலாயிரத்தி அறநூறு. இதில் எவ்வளோ இருக்கும்?
புது நோட்டு எடுத்து வைங்க சார்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் புது நோட்டாக இருக்கும்ல, அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த அஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா எப்பயுமே உண்டியலில் கிடக்கும். அம்மா வந்துட்டு ரொம்ப நாள் முன்னாடி எனக்கு கொடுத்தது, அதை அப்படியே புது உண்டியல் வாங்கினாலும் போட்டு வச்சுக்கிடுவேன்.
ம்
சில்லறை காசும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவா கிட்டே இருந்துச்சு. அதை தான் உட்காந்து எண்ணிட்டு இருந்தான் தம்பி. அவ்வளோதான், நம்ம உண்டியலில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காசு தான் இருந்துச்சு. மொத்தமாக எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்னா அதையும் இன்றைக்கி செஞ்சுருவோம். அப்படியே டிலே ஆயிடுச்சா, தம்பிகிட்ட காசு கொடுத்து விட்டுட்டோம்னா வீட்டில் குக் பண்ண முடியல. ஏன்னா இன்றைக்கும் நான் ஊருக்கு போக வேண்டியது இருக்குது கம்பத்துக்கு. அதனால் அறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வீட்லேயும் குக் பண்ணி கொடுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வீட்டில் குக் பண்ணி கொடுக்கறது தான் ரொம்ப பிடிக்கும். பட் டைம் இல்லாதனால வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா அதுவுமே டிலே ஆகிட்டே இருக்கும். நம்மக்கிட்டே எம்பிட்டு காசு இருந்தாலும் அது செலவழிஞ்சிட்டே இருக்கும்ல. அதனால் அதுக்கும் தனியாக காசு வச்சுருந்தேன். நம்ம யூடியூப்பில் சேலரி வந்துச்சுல்ல, அதில் ஒரு தௌசண்ட் வச்சுருந்தேன்.
உண்டியல் எல்லாம் போடுவாங்களே, அந்த காசுலாம் எப்படி எண்ணுவாங்களாடா அரவிந்து?
பத்து பேருக்குன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகும்னு சொன்னாங்க. கடையில் வாங்கினா கொஞ்சம் அதிகமாகும்ல, அதனால தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகும்னு சொன்னாங்க. அதனால தம்பிக்கு தம்பிக்கிட்ட கொடுத்து வாங்கி கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவனும் வாங்கி கொடுத்துருவான். சில்லறை காசு வந்துட்டு இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம அத்தா கிட்ட கொடுத்துருவோமா, அத்தா வந்துட்டு கேஷாக அதை நோட்டாக கொடுத்துருவாங்க. கடையில் வியாபாரம் பார்க்கறதுக்கு இதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான்.
சில்லறை காசு மொத்தம் எட்நூறு ரூபாய்.
அக்கா பர்ஸ் அக்கா பர்ஸ் இருக்கா?
எட்நூறு ரூபாய். அது எவ்வளோப்பா கொடுப்பா? இதில் மொத்தம் எவ்வளோப்பா?
எவ்வளோ? நாலாயிரமா?
நாலாயிரத்தி அறநூறுவா. இதில் இது நாலாயிரத்தி அறநூறுவாடா.
அப்படியா? சில்லறை
அங்கே ஒத்தியா ஆட்டையை போட்டு வச்சிருக்கு.
அந்த என்ன படம் எடுத்து அடியில் வச்சுப்பானே,
மொய் படம் பத்தியா? என் தம்பி எப்படி சொல்றாரு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
என்னமோல ஒரு படம், வருத்தப்படாத வாலிப சங்கம்டா.
ரஜினி ரஜினி முருகன்.
ரஜினி முருகன் மாட்டிக்கிட்ட பங்கு.
ராஜீவ் முருகன் மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆமாம், சட்டை அயன் பண்ணுங்க. சட்டை அயன்
சட்டை
அயன் பண்ணு.
என்ன தொள்ளாயிரம் ரூபாயா?
இல்லையே, நாலாயிரத்தி ஐம்பது ஆயிரம் ரூபா போட்டுக்கோ.
அதுல எவ்வளோ இருந்துச்சு? ஆயிரம் ரூபாயா?
ஐம்பது ரூபா
ஆயிரத்தி
ஆயிரம் ரூபா.
வைக்கிறேன்.
ஐநூறு.
எவ்வளோ வீரா? இது கால்குலேட்டர்.
ஐம்பது ரூபா வைக்கிறேன், ஆயிரம் ரூபா போட்டுக்கோ.
எட்நூறு, ஆயிரம், ஐயாயிரத்தி அறநூறு. அது எட்நூறுவா சேர்த்தா எவ்வளோப்பா?
எவ்வளோ ஆச்சு?
நாலாயிரத்தி அறநூறுவா.
ஆயிரம் ரூபா.
ம்
இது ஆயிரரூவா ப்ளஸ்
சரி,
எப்படியும் ஆயிரத்தி நானூறுரூவா வருமா? ஆ
ஆயிரரூவா, ஆறாயிரத்தி நானூறுரூவா.
இன்னும் எவ்வளோ போகணும்? அறநூறுவாயா?
என்ன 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 என்ன
எதுக்கு? ஒரு கிராமுக்கா?
ஆ,
ஒரு கிராமுனா வராது வீரா, அரை கிராம் வாங்கலாம்.
ஒரு கிராம் எவ்வளவு?
ஒரு கிராம் செய்கூலி சேதாரம்லாம் வைப்பாங்க.
எவ்வளவு?
தெரியல, நான் அன்னைக்கு கடைக்கு போனேன். ஒரு வருஷம் ஆச்சு வாங்கி, நகை வாங்கி.
நீ வா, ஜிபே பண்ணிக்கிறேன் வா.
இந்த கம்மல் லாஸ்ட்டாக வாங்கினது.
சரி வா, ஜிபே பண்ணிக்கிறேன் வா.
ஆறாயிரத்தி நானூறுரூவா. ஆப்ஷனுக்கு ரிங்கு சேர்க்கல. இதில் ஒரு
அது
நான் இப்போ போனால் தான்
இரநூறுவா,
தனியாக வச்சுக்கோ.
கரெக்டாக இருக்கும்.
இது இரநூறுவா சேர்த்தோம்னா எவ்வளவு? ஆறாயிரத்தி அறநூறுவா.
சரி, ஃபோன் பண்ணுங்க, வரேன்.
ம் சரி. பத்து பேருக்கு நல்ல கடையில் வாங்கி கொடுறா.
ஏன்
இல்லை நல்லா எந்த கடையில் நல்லா இருக்குமோ அங்கே வாங்கி.
கலீல் பிரியாணி நல்லா தான் இருக்கும். நாங்கள் போட்டு செம்மையாக இருக்கும்.
கலீல் பிரியாணி வாங்க, நல்லாயிருக்கும். தூர் கூட்டமாக இருக்கும்ல.
இல்லை கூட்டத்துக்குள்ள ஃபோன் பண்ணி சொன்ன நிற்கிறோம்ல, ஆனால் லேட் பண்ணிட்டாங்க வச்சுக்கல.
ஆ பத்து பேருக்கு ஆயிரத்தி இரநூறுவா.
நீ வாங்கி நீ வாங்கி கொடுத்துருவியா?
நானே வாங்க.
ஆ
எப்படி நீங்களும் நீங்கள் தான்
வேணாம்.
கொலை யாரோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கப்பா, யாருன்னு தெரியல.
ஏப்பா
கேமரா ஃபியராக இருக்கும்டா அந்த குலவிக்கு, அதான் ஜூம் போடலை.
எட்டு கால் பூச்சி மாதிரி இருக்கு.
அது அது குலவி பறந்துச்சு பாரு, இது பறக்குது பாரு. போய் சங்கு ஒரு குலவி இருக்கு பாரு.
என் கண்ணுக்கே தெரியல.
ஏப்பா
ரெண்டு
ரெண்டு குழவி.
போன போட்டு.
பேரும் ஜாலியாக இருந்துச்சு கடிச்சிட்டு.
அது கடிக்காது, அது புள்ள குலவி சொல்லுவாங்க.
ஆ.
ம் குழந்தை குலவி, யாரோ ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க.
மொத்தமாக நம்ம உண்டியலில் இருந்த காசு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூறுபா இருந்துச்சு. இதில் அப்படி நமக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஒன் இயர் சேர்த்து வச்சோம்னா அதிகமாக தான் இருக்கும். இது ஃபோர் மந்த்ஸ் சேர்த்து வச்ச காசு. சாப்பாடு செலவு போக மீதம் மீதம் உண்டியலில் போட்டு வச்சுருந்தேன்ல, அந்த காசு தான். அப்புறம் அத்தா அம்மா யாராவது பாப்பா காசு கொடுப்பாங்களா, அதுவும் இதில் போட்டு வச்சுக்கிடுவேன். அவ்வளோதான்.